Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Thanjai பெரிய கோயிலில் மாமன்னர் ராஜராஜ சோழனின் சதய விழாவின் இரண்டாவது நாள் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பிரீதா. மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழா இரண்டாவது.
தஞ்சை பெரிய கோயிலில் மாமன்னன் ராஜராஜ சோழனின் சதய விழாவின் இரண்டாவது நாள் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றது. அந்த நிகழ்வு குறித்த காட்சிகளை நாம் திரையின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தீபன். தீபன், தற்பொழுது சதய விழாவின் இரண்டாவது நாள் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்றிருக்கின்றது. யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன நிலவரம்?
வணக்கம் பிரீதா. மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழா இரண்டாவது நாளாக இன்று தஞ்சையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக அந்த தஞ்சை பெரிய கோவிலை உலக தொழில்நுட்பம் வாய்ந்த அனைவரும் போற்றக்கூடிய வகையில் அந்த மாபெரும் ஒரு கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் பிறந்த நாள் மற்றும் அரியணையில் ஏறிய ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரம் ஆண்டுதோறும் சதய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு 1040வது சதய விழா அரசு விழாவாக நேற்று தொடங்கியது. முதல் நாளன்று நேற்று மாமன்னன் ராஜராஜ சோழன் பற்றிய கவியரங்கம், கருத்தரங்கம், பட்டிமன்றம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிலும் குறிப்பாக ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை ஒட்டி 1040 கலைஞர்களின் நாட்டிய அஞ்சலி நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நேற்று வந்து நடைபெற்றது. அதை தொடர்ந்து இன்று இரண்டாம் நாளான கோவிலில் ஓதுவர்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பெரிய கோவிலில் இருந்து யானை மீது திருமுறைகள் எடுத்து வரப்பட்டு அதனைத் தொடர்ந்து அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உள்ளிட்ட சோழர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் திருமுறை வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெருவுடையார் மஞ்சள், சந்தனம், பால், தயிர் உள்ளிட்ட 48 வகையான திரவியங்களால் தேர் அபிஷேகம் செய்யப்பட்டது. இந்த அபிஷேகம் என்பது தர்மபுரம் 27வது ஆதீனம் ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் தலைமையில் இந்த மாபெரும் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் இந்த சதய விழாவை முன்னிட்டு அரசியல் கட்சியினர்கள் மற்றும் பல்வேறு இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சோழர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அதே போன்று நேற்றைய தினம் பல்வேறு கலை நிகழ்ச்சி நடைபெற்றாலும் குறிப்பாக கவியரங்கம், நாட்டிய அஞ்சலி, கருத்தரங்கத்தில் ராஜராஜ சோழன் அவர்களின் வரலாறு, அவருடைய வீரம் போற்றும் வகையில் பல்வேறு கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த 2 நாட்கள் சதய விழா அரசு சார்பாக கொண்டாடப்பட்டு வருவது அந்த பகுதியில் பெரும் ஒரு விழா கோலமாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இன்று அந்த சதய விழா இரண்டாம் நாளை ஒட்டி தஞ்சை மாவட்டம் முழுவதும் அரசு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தஞ்சை மாவட்டம் முழுவதுமே ஒரு விழா கோலம் பூட்டிருந்தாலும் இந்த ராஜராஜ சோழ மன்னனின் 1040வது சதய விழாவை முன்னிட்டு அந்த பகுதியில் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்படாததற்காக 1000க்கும் மேற்பட்ட போலீசார்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
நன்றி தீபன் விவரங்களுக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.